siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனாவும் முத்துவும் பரசு வீட்டு கல்யாணத்தில் எல்லா வேலையும் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்கிறாங்க. இங்கே கல்யாணம் முடியறதுக்குள்ளேயாவது மாப்பிள்ளையோட மாமாவை பார்த்தே ஆகணும் அப்படின்னு முத்து வந்து மீனா கிட்ட சொல்லிகிட்டு இருக்க, இங்கே உடனே மீனாவும் நீ பேசாமல் பவானி கூட போயிரு, பவானி தனியாக இருப்பாள்ல, இந்த ரோகிணியும் மேக்கப்பெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டாங்கன்னு சொல்ல, உடனே மீனா இங்கே பவானியோட ரூமில் பவானி கிட்ட போய் பேச போகிறாங்க. இங்கே பரசு அண்ணாமலை கிட்ட மாப்பிள்ளையோட மாமா ரொம்ப நல்லவராக இருக்காரு, இங்கே முத்து மீனாவால் எப்படி இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சோமோ இந்த கல்யாண ஏற்பாடுக்கு இன்னொரு காரணமாக இருக்கிறது மாப்பிள்ளையோட மாமா மட்டும்தான். இப்போ கூட பாரு, இங்கே சமையல் செஞ்சிட்டு இருந்த ஒருத்தருக்கு ரொம்ப முடியலன்னு உடனே அவரை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டு எல்லா வேலையவும் அவரே பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காரு. நீ வரியா அண்ணாமலை, அவர்கிட்ட போய் பேசிட்டு வருவோன்னு சொல்ல, வேண்டாம்ப்பா, அதான் அவர் வேலையாக இருக்காருல்ல, நான் எங்கே வீட்டுக்கா போக போகிறேன், கல்யாணம்லாம் முடிய இன்னும் நேரம் இருக்குது, அதனால் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அவரை பார்த்து பேசி பவானிக்காக நானே நன்றி சொல்கிறேன் சரியா அப்படின்னு சொல்ல, சரிப்பா அண்ணாமலை நீ இரு, நான் போய் வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு பரசு அங்கேருந்து கிளம்புறாரு. அந்த சமயம் பவானியோட ரூமுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வராங்க. ஆனால் பவானிக்கு அவங்க யாருன்னே தெரியல. ஒவ்வொரு மண்டபத்துலேயும் எங்கே கல்யாணம் நடக்குதுன்னு பார்த்து போயிட்டு அங்கே பொண்ணு வீட்டில் உள்ளவங்களோட நகையை எடுக்கிறது தான் இவங்களோட வேலையே. அதே மாதிரி பவானிக்கிட்டேயும் பேசி அங்கே வந்து எப்படியாவது அவங்க போட்டிருக்க நகையை அவங்களுக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு போயிடணும் அப்படின்றதுக்காக கணவன் மனைவி மாதிரியே ரெண்டு பேர் அந்த ரூமுக்குள்ளே வர, உடனே மீனாவும் பவானி இவங்க உங்கள் சொந்தக்காரங்களா, இல்லை கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க, உன்னையும் பார்க்க வந்திருக்காங்களே அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்ல, இல்லை மீனாக்கா இவங்க யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லும்போது உடனே மீனா அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் கேள்வி கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் மாப்பிள்ளை வீட்டு பக்கமா இல்லை பொண்ணு வீட்டு பக்கமா, யாரை பார்க்க வந்தீங்க, இந்த கல்யாணம் தானா, நீங்கள் திரு திருன்னு முழிக்கிறத பார்த்தா சந்தேகமாக இருக்கேன்னு கேட்க, இல்லைம்மா நாங்கள் பொண்ணு வீட்டு சொந்தக்காரங்க தான், அதனால தான் இந்த பொண்ணை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் பொண்ணோட பேராவது தெரியுமான்னு மீனா கேட்க, அது ஏன் தெரியாது, அதான் வெளியில் பார்த்தோமே பவானின்னு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே மீனாவும் என்னது வெளியில் பார்த்ததுக்கு அப்புறமா தான் பொண்ணு யாருன்னே தெரியுதா, எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது, எதுக்காக இங்கே வந்தீங்கன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் பொண்ணை பார்த்து பேசிட்டு போகலாமேன்னு வந்தோம், நீ முதல்ல போமா, பொண்ணை பக்கத்துலேருந்து நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு பேசுகிறாங்க. மீனாக்கு ரொம்ப சந்தேகமாக இருந்ததுனால உடனே இங்கே முத்துக்கிட்ட போய் இதை சொல்லணும், இவங்க யாருன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி பவானி கிட்ட, பவானி நீ இரு நான் இப்போ வந்துடுறேன்னு சொல்லி வெளியில் போன மீனாவும் முத்துவை கூட்டிகிட்டு வர்றதுக்காக போகிறாங்க. அதுக்குள்ளே அங்கே வந்த ரெண்டு பேரும் பவானி கிட்ட, நீதானம்மா இந்த கல்யாண பொண்ணு, மரியாதையாக போட்டிருக்க நகையெல்லாம் கொடு, சத்தம் போட்டு எல்லாரையும் வர வச்சு மாட்டி விடணும்னு நினச்ச அவ்வளவுதான், பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம், உன்ன மாதிரி எத்தனை பேர்கிட்ட இருந்து நகையை வாங்கியிருப்போம், சீக்கிரமாக கொடுமா அப்படின்னு சொல்ல, யாராவது வாங்கலை அப்படின்னு பவானி கூப்பிடும் போதே அங்கே வந்தவங்க பவானியை பலார் பலார்னு வெளுத்துவாங்க. பயந்து போன பவானியும் அங்கே போட்டிருந்த வளையல் நகைன்னு எல்லாத்தையுமே கழட்டி கொடுத்துட்ருக்காங்க. அந்த சமயம் மீனா முத்துவை கூட்டிட்டு பவானியோட ரூமுக்கு வர அந்த ரெண்டு பேரும் நகையை கையில் வச்சுக்கிட்டு உடனே அங்கேருந்து கிளம்ப பார்க்க முத்து அவங்க ரெண்டு பேரையும் வெளுத்து வாங்கி அந்த நகையவும் வாங்கி மீனா கிட்ட கொடுத்துட்றாங்க. பவானி பயந்து போய் ரொம்பவே அழுகுறாங்க. உடனே மீனாவும் அங்கே உள்ள எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறாங்க.
வந்தவங்க அவங்க ரெண்டு பேரையும் வெளுத்து வாங்கி அங்கேருந்து உடனே போலீஸை வர வச்சு அவங்கள அனுப்பிடுறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, என்ன பவானி யாருன்னே தெரியலனா நீ தானே சொல்லணும். ஆமாம், இவங்களை முன்கூட்டி பார்த்துருக்கியா? இல்லை இல்லை, இவங்க இப்படி தான் ஒவ்வொரு கல்யாணத்துலையும் போய் பிரச்சனை செய்வாங்களாம். அது மட்டும் இல்லாமல் பொண்ணுக்கிட்ட போய் நகையெல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்களாம். எனக்கே இவங்களை இப்போ தான் தெரியும் அப்படின்னு சொல்ல, அது இருக்கட்டும், நல்ல வேளை மீனா என்னை வந்து கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு சொல்ல பரசு ரொம்பவே கண் கலங்கிக்கிட்டு மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் நன்றி சொல்கிறாங்க. கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச நகைப்பா முத்து, அங்கே இங்கன்னு கடன் வாங்கி இந்த கல்யாணத்தை நடத்திட்டு இருக்கேன். இதில் நீங்களும் உதவி செஞ்சு மாப்பிள்ளையோட மாமாவும் எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்காரு தெரியுமா? நல்ல வேலை வந்தவங்க நகையை எடுத்துகிட்டு போகலை, ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இந்த கல்யாணமே நின்றுருக்கும். இப்பையும் முத்து மீனா நீங்கள் ரெண்டு பேரும் தான் உதவி செஞ்சு இந்த கல்யாணத்தை நடக்க காரணமாகவே இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட அண்ணாமலை சந்தோஷப்படுறாரு. இனியாவது இப்படி வந்து பவானியை தனியாக ஒரு ரூமில் விட்டு வைக்காதீங்க, யாராவது கூட இருங்க, நல்ல வேளை மீனா இருக்க போய் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி மீனாவையும் முத்துவையும் அங்கே உள்ள எல்லாருமே ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க. அந்த சமயம் இது எதுவுமே தெரியாமல் எப்பயும் போல் அங்கே வந்தவங்களை கவனிக்கிறது, சமையல் வேலையை பார்க்குறதுன்னு ஒவ்வொன்றையும் பிரவுன் மணி பார்த்துட்ருக்க இந்த விஷயத்த பரசு போய் பிரவுன் மணிக்கிட்ட சொல்கிறாரு. நல்ல வேலை, எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தது தெரியுமா சம்மந்தி? இங்கே என் ஃப்ரெண்டோட பையனும் மருமகளும் அங்கே வரப்போய் பவானியோட நகையெல்லாம் இப்போ இருக்குது, இல்லைனா வந்தவங்க அந்த நகையை எடுத்துகிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிருப்பாங்க, பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு பிரவுன் மணி ரொம்ப சந்தோஷமா, எனக்கு இப்போ உடனே உங்கள் ஃப்ரெண்டோட பையனையும் அவங்க மருமகளையும் நான் பார்த்தே ஆகணும், பவானிக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்காங்க, இவ்வளோ நேரம் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு ஒவ்வொரு வேலையை நான் பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் வீட்டுக்கு வரப்போகிற மருமகளுக்கு இவ்வளோ பெரிய உதவி செஞ்சவங்களை நான் பார்க்கணும், அவங்களுக்கு மாலை மரியாதையெல்லாம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரவுன் மணியும் அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க கிட்ட முதல்ல அங்கே இருக்கிற மாலை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி மாலையும் கையுமா மீனா முத்துவை பார்க்கறதுக்காக பிரவுன் மணி இங்கே பரசு கூட வராரு. இங்கே மீனாவும் முத்துவும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க இப்படியெல்லாம் இருக்காங்களா? கல்யாண மண்டபத்துக்கே வந்து இந்த மாதிரி நகையெல்லாம் வேற எடுத்துகிட்டு போகிற ஆளுங்களும் வராங்களாங்க, கொஞ்சம் எல்லாமே உஷாராக தான் இருக்கணும் போல அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க. ஆமாம் மீனா, யாரையும் நம்பக்கூடாது, வீட்லேயா இருந்தாலும் சரி வெளி இடத்துலையா இருந்தாலும் சரி, நம்மளோட சொந்தக்காரங்க மாதிரியே பேசி நம்மளையே ஏமாற்றி என்னெல்லாம் செய்கிறாங்க பாரு. நல்ல வேலை நீ அங்கே பவானியோட ரூமுக்கு போக அவங்க மேலே சந்தேகப்பட்டு என்னை வந்து கூட்டிகிட்டு வந்த, அங்கே யாரும் இல்லாமல் இருந்திருந்தா பரசு மாமா பாவம் இந்த கல்யாணத்தை நடத்த எவ்வளோ கஷ்டப்படுறாரு, இப்படிப்பட்ட ஆளுங்கெல்லாம் ஏன் தான் இருக்காங்களோ தெரியல அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே உடனே அண்ணாமலையும், சரிப்பா முத்து, அதான் பிரச்சனை எதுவும் வராமல் நீங்களே பார்த்துக்கிட்டீங்க, உங்களால் எல்லாமே பரசு வீட்டில் நல்லதாக தான் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்ல, உடனே விஜயா, ஆமாம் ஆமாம், நம்ம வீட்டில் தான் இந்த மீனா முத்துவால் எந்த நல்லதும் நடக்காது, மற்றவங்களுக்கு மட்டும்தானே நல்லது செய்வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை, போது விஜயா, வீட்டில் பேசுகிற மாதிரியே பேசாத, இங்கே வா அப்படின்னு சொல்லி இங்கே மீனா செஞ்சுருக்க டெக்கரேஷன் ஆர்டர்லாம் பார்த்தியா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மீனா சமைக்க மட்டும்தான் சமைக்க மட்டும்தான் தெரியும் மீனாவுக்கு, வேற எதுவும் தெரியாது அப்படி இப்படின்னு பேசுவியே, இங்கே பாரு மண்டபம் முழுக்க எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கான்னு, இங்கே வா நான் காமிக்கிறேன்னு சொல்லி அங்கேருந்த விஜயாவை அண்ணாமலை கூட்டிகிட்டு போக, அந்த பக்கமாக வந்த இங்கே பிரவுன்மணி மீனா முத்துவை தான் பார்க்க போகிறோன்றது தெரியாமல் அவர் பாட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாக இங்கே பரசுக்கிட்ட பேசிக்கிட்டே வராரு. மீனாவும் முத்துவும் கவனிக்காமல் இருக்க அங்கே வந்த பரசு, முத்து மீனா இங்கே பாருங்க சம்மந்தி மாப்பிள்ளையோட மாமாவை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்களே இவர் தான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வராங்க. உடனே இங்கே பிரவுன்மணி முத்துவை பார்த்த உடனே பேரதிர்ச்சி அடைகிறாரு. இன்னொரு பக்கம் மீனாவும் முத்துவும் என்னது இவரா மாப்பிள்ளையோட மாமாவா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க, பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே முத்துவும் ரொம்ப கோவமா, பரசு மாமா என்ன சொல்றீங்க, இவர் அந்த பார்லலமாவோட மலேசியா மாமா, இவரை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டியிருக்கீங்க. ஆமா நீங்க மலேசியா மாமா தானே, இங்க என்ன செய்றீங்க, அதுவும் இங்க என்னோட சம்மந்தின்னு இங்க எங்க மாமா சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல, முத்து தம்பி நீயா, நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்க, அதே தான் நானும் கேட்குறேன், நீங்க எதுக்கு இங்க வந்தீங்கன்னு சொல்ல, இது என் தங்கச்சி பையனோட கல்யாணம்ப்பா, நான் வராம அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் அப்போ பார்லமாவோட மாமா இல்லையா அப்படி சொல்லி தானே எங்கள் வீட்டுக்கு வந்தீங்க, ஏதோ அந்த பார்லமாவை பற்றின உண்மையெல்லாம் சொல்கிறேன்னு சொன்னீங்களே அது எல்லாமே பொய் தானா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக இருந்த முத்து பரசு முன்னாடியே அந்த பிரவுன் மணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. என் குடும்பத்தையே ஏமாத்திட்டீங்களா அப்படின்னு சொல்ல, ஒன்றுமே புரியாத பரசு, என்னப்பா முத்து இவ்வளோ கோவப்படுற, அவர் என் சம்மந்தி, என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்கப்பா அப்படின்னு கேட்க, இல்லை மாமா இவங்க குடும்பத்தை நம்பி இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது, அது மட்டும் இல்லாமல் இவர் யார் தெரியுமா, அந்த பார்லமாவோட மலேசியா மாமான்னு சொல்லி எங்கள் எல்லாரையும் ஏமாத்திருக்காரு, இப்போதானே எனக்கு எல்லாமே புரிய வருது, பாத்தியா மீனா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க இவர் பொய் சொல்லி தான் நம்ம குடும்பத்தை ஏமாத்திருக்காரு போல, இப்போதானே தெரிய வருது அந்த பையனோட மாமா இவருன்னு, அப்போ நீங்கள் மலேசியாவுக்கு போனது இல்லையா, பிஸ்னஸ் செஞ்சது இல்லையா அப்படின்னு மீனா கேட்க, இல்லைம்மா மீனா, முத்து தம்பி மீனா உங்கள் கண்ணில் படக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் இப்படி என் வீட்டு கல்யாணத்துக்கே வருவீங்க, உங்களை பார்க்க தான் இப்படி மாலையோடு வந்து நிற்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் நாங்கள் பரசு மாமா வீட்டுக்கு நல்லது தான் செஞ்சிட்ருக்கோம், ஆனால் நீங்கள் எங்கள் குடும்பத்தை ஏமாத்துற மாதிரியே அவங்க வீட்டு பொண்ணையும் ஏமாற்றி உங்கள் தங்கச்சி பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறீங்களா, இங்கேயும் என்னெல்லாம் பொய் சொல்லி வச்சிருக்கீங்க அப்படின்னு முத்து ரொம்ப கோவமாக வெளுத்து வாங்குறாரு பிரவுன்மணியை. ஒன்றுமே புரியாத இங்கே பரசு, முத்து கோவப்படாதப்பா, கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லா சொந்தக்காரங்களும் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் பொறுமையாரு, அண்ணாமலை இங்கே வா முதல்ல அப்படின்னு கூப்பிட, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே விஜயாவும், அதான் உங்கள் பையன் முத்து இருக்கானே, அவன் இருக்கிற இடத்துல பிரச்சனை மட்டும்தானே வரும், இங்கே என்ன செஞ்சு வச்சிருக்கானோ தெரியல, எங்கே போனாலும் இந்த முத்து மீனாவால் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வர, என்னாச்சு முத்து ஏன் இவ்வளோ கோவப்படுறேன்னு கேட்க, அப்பா இங்கே பாருங்க யார் வந்திருக்காங்கன்னு அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலையும், சம்மந்தி நீங்களா அப்படின்னு பிரவுன்மணியை பார்த்து கேட்க, உடனே பரசு, என்னப்பா நீயும் சம்மந்தின்னு சொல்கிறேன்னு கேட்கும்போது அந்த ரோகிணி எங்க, ரோகிணியோட மலேசியா மாமா வந்திருக்காரு, இதை பற்றி ரோகிணி எதுவுமே சொல்லலையே அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. ஆனால் பிரவுன்மணி கண் கலங்கிக்கிட்டே, எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, இந்த பிரச்சனையால் இந்த கல்யாணம் நின்றக்கூடாது, என் தங்கச்சி பையனுக்கு கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நான் மட்டும் இல்லை, என் தங்கச்சி தங்கச்சி மாப்பிள்ளன்னு எல்லாரும் ஆசைப்பட்டுட்டு இருக்கோம், சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க, நான் உண்மையை சொல்லிடுறேன், ஆனால் கல்யாணத்தை நிப்பாட்டிடாதீங்க அப்படின்னு பிரவுன்மணி ரொம்பவே அழுகும்போது அங்கே ரோகிணியும் மனோஜும் சிரித்து பேசிக்கிட்டே அங்கேருந்து வராங்க. என்ன எல்லாரும் இப்படி நின்றுட்டு இருக்காங்க, அதுவும் முத்து ரொம்ப கோவமா இருக்கான். ரோகிணி இங்கே பாரேன், பெரிய பிரச்சனை நடக்குது போல, வா ரோகிணி என்ன ஏதுன்னு பார்ப்போம் அப்படின்னு மனோஜ் சிரிச்சுக்கிட்டே ரோகிணியை கூட்டிட்டு வர அங்கே பிரவுன்மணி நிற்கிறத பார்த்த உடனே ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டோம், இந்த கல்யாணத்துக்கு பிரவுன்மணி எதுக்காக வந்தாரு, அப்ப உண்மை தெரிஞ்சிருச்சு, அந்த கோவத்துல தான் இங்க எல்லாரும் நிக்கிறாங்க போலயே அப்படின்னு நினைக்க மனோஜும் முத்து என்ன ஆச்சுன்னு கேட்க, ஓ மாமனார் வந்திருக்காரு, நீ ஏன் பேசுறியா அப்படின்னு சொல்றாங்க. என்ன இவர் எங்க வந்தாரு, ரோகிணி நீ தான் வர சொன்னியான்னு கேட்க, இல்லை மனோஜ் நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. அதை எப்படி ரோகிணி உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு மீனா பேச உடனே முத்துவும், பார்லலமா வசமாக மாட்டிக்கிட்டீங்க, உண்மையை சொல்லுங்க, இத்தனை நாள் இந்த பிரவுன்மணி தான் உங்களுடைய மலேசியா மாமான்னு இவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து எதுக்காக பொய் சொல்ல வச்சிங்க, இந்த கல்யாணத்தில் இவர் மாப்பிள்ளையோட மாமான்ற உண்மை எங்களுக்கு தெரிய வந்துருச்சு, இப்போ உண்மையை சொல்கிறீங்களா இல்லையான்னு கேட்க உடனே ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த விஜயா, ஏமா ரோகிணி நீ ஏமா அழுகிற, எனக்கு ஒன்றுமே புரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பிரவுன்மணி, நான் புரிகிற மாதிரி சொல்கிற சம்மந்தி, கவலைப்படாதீங்க, நான் இங்கே மாப்பிள்ளையோட மாமா தான், இந்த ரோகிணி பாப்பாவும் அவங்க ஃப்ரெண்டும் என்னை பார்க்க வந்தாங்க, ஏதோ அவங்க வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை இருக்குது, நிறையா பொய் சொல்லிட்டேன், நீங்கள் என் மலேசியா மாமாவாக வந்து வீட்டில் உள்ளவங்க கிட்ட நான் சொல்கிறதெல்லாம் சொல்லணும்னு என்னை கூப்பிட்டாங்க, நானும் அவங்க சொன்ன மாதிரியே வந்து பேசி பணத்தையும் வாங்கினேன், மற்றபடி இந்த ரோகிணி பாப்பா யார் என்ன ஏதுன்றது எனக்கு தெரியாது, ஸோ அவங்க சொன்னதை நான் வந்து சொன்னேன், அவ்வளவுதான், உங்கள் குடும்பத்தை ஏமாற்றணுன்ற எண்ணம் எனக்கு கிடையாதுன்னு சொல்ல உடனே முத்துவும், அப்புறம் வேற என்ன செஞ்சுருக்கீங்க, நீங்கள் இந்த பார்லலமா சொன்னதெல்லாம் கேட்டு எங்ககிட்ட வந்து பொய் தானே சொன்னீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் திட்டம் போட்டு என் குடும்பத்தை ஏமாத்திருக்கீங்க, அப்புறம் எப்படி நான் சும்மா விட முடியும், அதான் உங்களை வெளுத்து வாங்கினேன். பரசுமாமா பார்த்தீங்களா, இந்த ஆள் ரொம்ப நல்லவருன்னு நீங்கள் எப்போ பார்த்தாலும் வீட்டுக்கு வரும்போதும் இவரை பற்றி தான் பேசுனீங்க, ஃபோனில் பேசும்போதும் மாப்பிள்ளையோட மாமா ரொம்ப நல்லவருன்னு பேசிகிட்டு இருந்தீங்களே, இவரோட லட்சணம் என்னன்னு இப்பயாவது பாருங்க, இந்த கல்யாணத்தை நடத்த விடாதீங்க மாமா, இவர் உங்ககிட்டயும் நிறைய பொய் சொல்லி ஏமாத்திருப்பாரு அப்படின்னு முத்து சொல்றாரு. உடனே விஜயா, ரோகிணி போதும் ரோகிணி, நீ அழுதுட்டு இருந்தா ஒரு பிரயோஜனமும் இல்லை, உண்மை என்னன்னு இப்பவே சொல்லு, இந்த முத்து கோவத்துல என்னென்னவோ பேசிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்க பிரவுன்மணி, அதான் நான் சொன்னேனே தம்பி, நான் பொய் சொன்னதுக்கு காரணம் இந்த ரோகிணி பாப்பா, மற்றபடி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க நான் பொய் சொன்னதே இல்லை, நீங்கள் எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, கல்யாணத்தை மட்டும் இந்த பிரச்சனையால் நிப்பாட்டிடாதீங்க, என் தங்கச்சி பையன் நல்லா வாழணும்னு ஆசைப்பட்டு பவானிக்கு ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து செஞ்சேன், ஏன் என் பவானிக்கு வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் வாங்கினேனே, அது எல்லாமே மனோஜ் தம்பி கடையில இருந்து தான் வாங்கினேன், அதில் பாதி பணம் கூட இன்னும் தரலை, ரோகிணி பாப்பா பரவாயில்ல, எனக்கு நீங்கள் எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கீங்க, என் கடையிலேருந்து இந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரோகிணி பாப்பா கிட்ட மீதி பணத்தையும் நான் கொடுத்துருவேன், அதுக்காக நீங்கள் என்ன சந்தேகப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மனோஜ் ரொம்ப கோவமா, இதே எப்போ நடந்தது, என்ன ரோகிணி இதெல்லாம், இவர் உன் மாமா இல்லை, இவர் மலேசியாலேருந்து வரலை, இதில் இவருக்கு நீ எதுக்காக என் கடையிலேருந்து இந்த மாதிரி பொருளெல்லாம் கொடுக்கணும், அப்போ நீ என்னையும் ஏமாத்திட்டு இருக்கியா, உன்னை போய் நம்பின பாரு, பாருங்கம்மா இந்த ரோகிணி என்ன செஞ்சு வச்சிருக்கான்னு அப்படின்னு கேட்க விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. சுற்றி அங்கே இருக்கிற எல்லாரையுமே பார்க்குறாங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் பார்க்குற மாதிரி இப்படி அவமானப்படுத்திட்டாளே இந்த ரோகிணி அப்படின்ற மாதிரி விஜயா நினச்சிட்டு இருக்க பிரவுன்மணி சொல்கிறாங்க, இல்லைப்பா இந்த ரோகிணி பாப்பா உண்மையை சொல்லிடுவாங்க, அவங்க வாழ்க்கைக்காக தானே என்னை வந்து உதவி செய்ய கூப்பிடுறாங்கன்னு நினச்சி உதவி செஞ்சேன், ஆனால் இப்போ அது என் குடும்ப பிரச்சனையில் வந்து நிற்கிது, நான் உண்மையை சொல்லிடுறேன். நான் 25 வருஷமாக இங்கே கடை வச்சு நடத்திட்டு இருக்கேன், என்னை தெரியாத ஆளே இல்லை, என்னை அவ்வளோ நம்புவாங்க. நான் என் குடும்பத்தையும் என் தங்கச்சி குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கணுன்னு கஷ்டப்பட்டு உழைக்கிறேன். எனக்கு நடிக்க ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ரோகிணி பாப்பா உங்களுக்கு வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லி என்னை வந்து பார்த்தாங்க. நானும் அவங்கள நம்பினேன். பணத்துக்காக இல்லை, பெரிய வாய்ப்பு கிடைச்சா நல்லா சம்பாதிக்கலாமேன்ற ஒரு எண்ணத்தில் தான். அது மட்டும் இல்லாமல் இவங்க வாழ்க்கையில் ஏதோ பெரிய பிரச்சனை இருக்குது, அதை சீக்கிரமாக சமாளிக்கணும், அதுக்காக எனக்கு உதவி செய்யுங்கன்னு வந்து கேட்டாங்க. நானும் உங்கள் பாட்டி ஊருக்கு வந்து இவங்க சொன்ன மாதிரியே நானும் பேசினேன். நீங்கள் எல்லாரும் நம்புனீங்க. ஒவ்வொரு முறையும் உங்கள் அத்தை மலேசியாவிலேருந்து பணம் வரணும், உங்கள் அப்பாவை வரவைன்னு சொல்லும் போதெல்லாம் வேறு வழி இல்லாமல் என்னை உங்கள் வீட்டுக்கு வர வச்சு பொய் சொல்ல வச்சாங்க. எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் இந்த விஜயா அத்தை தான். ஏன்னா இவங்களுக்கு பணம் முக்கியம், ஆனால் அந்த ரோகிணி ஒன்றும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லையே, அதனால் பணத்தை கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னை வர வச்சு உங்கள் எல்லாரும் ஏமாத்திட்டு இருந்தாங்க. நானும் வேற வழி இல்லாமல் ரோகிணி பாப்பாவோட வாழ்க்கைக்காக தான் வந்து பொய் சொன்னேன். பணத்துக்காக நான் இது எதுவுமே செய்யலை முத்து தம்பி, நீ என்னை தப்பாக நினைக்காத, நான் செஞ்சது எல்லாமே தப்பு. ரோகிணி நல்லா வாழணும் அந்த வீட்டில் நினச்சி அவங்களுக்கு உதவினேன். ஆனால் இப்போ பார்த்தீங்களா பிரச்சனை ஏன் பக்கமாக வந்து நிற்குது. இப்போயாவது உண்மையை சொல்லு ரோகிணி பாப்பா, அழுதுகிட்டே இருந்தால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இவங்க இப்படியே பேசிட்டு என் தங்கச்சி பையனோட கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்கன்னா அது என்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அழுகிறாரு. உடனே ரோகிணியும் பிரவுன்மணி சொல்றது எல்லாமே உண்மைதான், இவர் என் மலேசியா மாமாவே இல்லை, உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கல, ஆனாலும் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு, நான் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சா என்னை எல்லாரும் அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவீங்க, மனோஜ் கூட கல்யாணம் நடக்காதுன்றதுக்காக தான் நான் பொய் சொன்னேன். மற்றபடி நான் மலேசியாவிலேருந்து வரவும் இல்லை, எனக்கு அப்பா மலேசியாவில் இல்லவும் இல்லை, அவர் பிஸ்னஸ் செய்யவும் இல்லை, சொல்லப்போனால் நான் பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லை அப்படின்னு அழுகுறாங்க. இதை பார்த்த விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. பிரவுன் மணி முன்னாடியே என்ன சொன்ன, மறுபடியும் சொல்லு, நீ பணக்கார வீட்டு பொண்ணு இல்லையா, இத்தனை நாள் எங்களை நடிச்சு ஏமாத்துனியே, எங்களை பார்க்க உனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பலார் பலார்னு வெளுத்து வாங்க. உடனே பிரவுன்மணியும் வேண்டாம், ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ ரோகிணி பாப்பா என்னையும் கூட்டிகிட்டு வந்து பொய் சொல்ல வச்சுட்டாங்க, அதனால நானும் மன்னிப்பு கேட்டுட்டேன், இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம், கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த பிரச்சனையை உங்கள் வீட்டில் போய் பேசிக்கோங்க, இதோட என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் விஜயாவும் மனோஜும் ரொம்ப கோவமாக ரோகிணியை வெளுத்துவாங்க. உடனே முத்து, அதை எப்படி விட முடியும்? நீங்கள் என்ன எங்கள் அப்பாவை ஏமாத்துறீங்களா, அம்மாவை ஏமாத்துறீங்களா? எங்கள் குடும்பத்தையே ஏமாத்திருக்கீங்க. அதுவும் இந்த ரோகிணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு நான் சந்தேகப்பட்டது சரியாக போச்சு பாத்தியா மீனா. ஏதோ பெரிய உண்மையை இந்த பார்லலமா மறைக்கிறாங்க, அதை கண்டுபிடிக்கணும்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். அதே மாதிரி இன்னைக்கு இவங்க வசமாக மாட்டிக்கிட்டாங்க. உங்கள் வீட்டு கல்யாணம் நல்லபடியாக நடக்கிறது சரிதான், அதை நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் நீங்கள் செஞ்சதெல்லாம் சரியா? எத்தனை முறை எங்கள் வீட்டுக்கு வந்திருப்பீங்க, என்னென்னவோ இந்த ரோகிணியை பற்றி சொன்னீங்களே, அதையும் நாங்கள் நம்பிட்டு அமைதியாக தானே இருந்தோம். அதை எப்படி இப்போ நீங்கள் விட்டுருங்கன்னு சொன்னால் விட முடியும்? நான் போலீஸை வர வைக்கிறேன். உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் வெளியில் இருக்கவே கூடாது. நீங்கள் பணத்துக்கு ஆசைப்படாமல் இந்த பார்லலம்மாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு பொய் சொல்லியிருந்தாலும் இந்த பார்லலம்மாவை பற்றி எங்ககிட்ட சொல்லியிருக்கணும்ல. உங்கள் வீட்டில் இப்படி ஒரு பொண்ணு வந்து பொய் சொன்னால் சும்மா விட்டுருவீங்களா நீங்கள்? அப்புறம் எப்படி நாங்கள் வந்து உங்களை சும்மா விடுறது? நான் இதை விடவே மாட்டேன். பார்த்தீங்களா, யாரை ரொம்ப நல்லவங்க நம்புனீங்களோ அந்த ரோகிணி என்ன செஞ்சு வச்சுருக்காங்கன்னு அப்படின்னு விஜயாவை பார்த்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாரு முத்து. பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க விஜயா. இந்த ரோகிணியை போய் நம்புனேனே, என் பையனுக்கு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லி இந்த மீனாவை அவமானப்படுத்தி பேசினேன். ஆனால் அந்த ரோகிணியை விட இந்த மீனா எவ்வளவோ பரவாயில்ல. என்கிட்ட பொய் சொன்னதில்லை இந்த மீனா, என்னை ஏமாத்தணும்னு நினச்சதில்லை இந்த மீனா. ஆனால் ரோகிணி சொன்னது எல்லாமே பொய், இங்கே செஞ்சது எல்லாமே வந்து என்னை ஏமாத்திருக்கா. ஆனால் இவளை போய் நம்பி வீட்டில் உள்ளவங்க கிட்ட இவளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினதுக்கு தான் நான் இப்படி தலை குனிஞ்சு நிற்கிறேன். எல்லாரும் முன்னாடி இந்த ரோகிணி என்னை அவமானப்படுத்துவா அசிங்கப்படுத்துவான்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடியே ரோகிணியை பற்றின உண்மை தெரிய என்ன செய்யனே தெரியாமல் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க விஜயா. அது மட்டும் இல்லாமல் மனோஜ் கேட்குறாரு, ரோகிணி நான் உங்ககிட்ட ஏதாவது உண்மையை மறைச்சிருக்கனா? நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்பி எங்கள் அம்மா சொல்ல போய் உன்னை கல்யாணம் பண்ணேன். ஆனால் நீ என்னை இப்படி ஏமாத்துவேன்னு நினைக்கவே இல்லை. இதனால தான் எங்கள் அப்பாவோட பணம் கிடைச்ச உடனே அதை வச்சே கடையை ஆரம்பிக்கலான்னு சொன்ன போல உன் மலேசியா மாமா கிட்ட இந்த பணம் வராதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் எங்கள் எல்லாரும் ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்க. இதில் சொத்து வரப்போகுது, நிறைய பணம் கிடைக்க போகுது, பெருசாக வீடு வாங்கலாம் அப்படி இப்படின்னு என்னை எவ்வளோ ஏமாத்தினேன். உன் கூட வாழ எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்ல உடனே பிரவுன்மணியும், தம்பி அப்படி ஒரு முடிவு எடுத்துறாதீங்க தம்பி, என்னதான் இருந்தாலும் இந்த ரோகிணி பாப்பா பொய் சொன்னதுக்கு காரணம் நீங்கள் தானே. நீங்கள் ரோகிணி பாப்பா கூட வாழணும், உங்கள் கூட கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக தானே அவங்க பொய் சொன்னாங்க, மன்னிச்சு அவங்கள விட்டுருங்க அப்படின்னு சொல்ல உடனே முத்துவும் ரொம்ப கோபமாக இருந்ததால் இப்படி பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்க உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாரு. சார், எங்கள் வீட்டு மருமக, மூத்த மருமக இப்படியெல்லாம் எங்கள் குடும்பத்தையே ஏமாத்திருக்காங்க சார். நாங்கள் சொல்கிற இடத்துக்கு வாங்க, பெரிய பிரச்சனை நடந்துட்டுருக்கு, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் சும்மா விடக்கூடாது சார். நான் அந்த பார்லலமா மேலேயும் பிரவுன் மணி மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் சார். என் குடும்பத்தை ஏமாத்துனவங்களுக்கு சரியான பாடம் புகட்டணும் சார் அப்படின்ற கோவத்தில் இப்படி ஒரு முடிவெடுத்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர வச்சிடுறாரு முத்து. உடனே அண்ணாமலை விஜயாவை வெளுத்து வாங்குறாரு. பாரு, பணத்துக்கு ஆசைப்பட்ட நீ இப்போ எந்த நிலமையில வந்து நிற்கிறோன்னு, உன் மூத்த மருமக பணக்கார மருமக எப்படி நம்மளை ஏமாத்திருக்கான்னு பாத்தியா?
தனக்கு மாமாவே இல்லை, ஆனால் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு மாமா மலேசியாலேருந்து வராருன்னு சொல்லி நம்மளெல்லாம் எவ்வளோ ஏமாத்திருக்கா. இதெல்லாம் நம்பி நம்ம வீட்டில் பொறுப்பாக இருக்கிற மீனாவை என்ன பேச்சு பேசின, உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது விஜயா, எனக்கு அவ்வளோ கோவம் வருது. இதில் உன் பையன் ஒரு படி மேலே போய் இங்கே ரோகிணியை யாராவது தப்பாக பேசுனீங்கன்னா அவ்வளவுதானு எப்போ பார்த்தாலும் மீனா முத்துவை அவமானப்படுத்தி பேசுகிறதையே வேலையாக வச்சுட்டு இருந்தான்ல, அதான் அவன் வாழ்க்கை இந்த நிலமையில வந்து நிற்கிது. இந்த ரோகிணியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடின நீ இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டியா மீனா முத்துவோட அருமை என்னன்னு? மீனா எதுலேயும் குறைஞ்சவ கிடையாது. வீட்டையும் பொறுப்பாக பார்த்துக்கிட்டு உன்னை ஒரு நல்ல மாமியாராக நினச்சி தேவையானதெல்லாம் செஞ்சிட்ருக்கா. ஆனால் நீ என்னடானா பணம் தான் முக்கியம்னு ரோகிணிக்கு ரொம்ப இடம் கொடுத்தல்ல, அதான் இப்போ இந்த கல்யாணத்தில் ரோகிணியை பற்றின உண்மை தெரிய வந்து தலை குனிஞ்சு அழுதுகிட்டே நிற்கிற விஜயா. இப்போ மனோஜோட வாழ்க்கை என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. முன்னாடியே ரோகிணி யாருன்னு விசாரிச்சு அப்புறமா கல்யாணம் செஞ்சிருந்தா நமக்கு இந்த அவமானம் கிடைச்சிருக்குமா? இப்போதான் பிரவுன்மணி யாருன்றது தெரிய வந்திருக்கு, உண்மை என்னன்னு தெரிய வந்திருக்கு. முத்து கோவப்படுறதும் நியாயம் தானே அப்படின்னு சொல்லும் போதே பரசு வீட்டு கல்யாணத்துல போலீஸ் வராங்க. போலீஸை எதிர்பார்க்காத பிரவுன்மணி வந்த போலீஸை பார்த்து பயந்து போயிடுறாரு. என்ன முத்து தம்பி என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்க, இங்கே பிரவுன்மணியோட தங்கச்சி, தங்கச்சி பையன், அவரோட மாப்பிள்ளைன்னு எல்லாருமே வந்து நின்று எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. எங்கள் அண்ணன் அப்படி கிடையாது, நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி பிரவுன்மணியோட தங்கச்சி சப்போர்ட் பண்ணி பேச இருந்த கோவத்தில் முத்து, இவங்க ரெண்டு பேரும் தான் என் குடும்பத்தை ஏமாத்திருக்காங்க, இந்த பார்லலமாவையும் சும்மா விடாதீங்க, இந்த பிரவுன்மணியும் சும்மா விடாதீங்கன்னு போலீஸ்கிட்ட சொல்கிறாரு. வசமாக மாட்டிக்கிட்ட பிரவுன்மணி, முத்து தம்பி என்னை விட்டுருங்க, என்னை மன்னிச்சிருங்க, இனி இப்படிப்பட்ட தப்பை செய்யவும் மாட்டேன், உங்கள் வீட்டு பக்கமே வரமாட்டேன், நீங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, நான் தான் தப்பு செஞ்சிட்டேன், அதுவும் இந்த ரோகிணி பாப்பாவோட வாழ்க்கைக்காக தான் அப்படின்னு சொல்ல, அங்கே வந்த போலீஸ் இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த முத்துவுக்காக பிரவுன்மணியவும் இங்கே ரோகிணியவும் விசாரிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போக அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க விஜயாவும் மனோஜும். பரசு கண் கலங்கி போய் அண்ணாமலை கிட்ட, என்ன அண்ணாமலை இப்படிலாம் நடந்துருச்சே, இங்கே இந்த பிரவுன்மணி ரொம்ப நல்லவருன்னு நம்பினேன், ஆனால் உன் குடும்பத்தையே இப்படி ஏமாத்திருக்காரேப்பா, இதுலேயும் உன் மருமக இப்படியெல்லாம் செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, உன் வீட்டுக்கு ரோகிணியோட மலேசியா மாமாவா இவர் தான் வந்திருக்காருன்னு உண்மையாகவே எனக்கு தெரியாது அண்ணாமலைன்னு சொல்ல, நீ கவலைப்படாத, தப்பு செஞ்சது பிரவுன்மணி, அதனால தான் போலீஸ் கூட்டிகிட்டு போகிறாங்க, ஆனால் இந்த கல்யாணம் நடக்கட்டும், நான் நின்று நடத்தி வைக்கிறேன்னு சொல்லி இங்கே பரசு கல்யாணம் நடக்குமோ நடக்காதோ அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே நிற்க, உடனே அண்ணாமலை இங்கே பவானியோட வாழ்க்கையவும் பார்க்கணும், ரோகிணி செஞ்ச தப்புக்கு பவானி என்ன செய்வான்னு சொல்லி பவானிக்கு பிடிச்ச மாதிரியே இந்த பையனோட அந்த கல்யாணத்தையும் அண்ணாமலை பரசுன்னு எல்லாரும் நடத்தி வைக்கிறாங்க. இந்த ரோகிணி பாப்பாவை நம்பி எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு, எல்லாத்துக்கும் நல்லது தான் செஞ்சேன், ஆனால் முத்து தம்பி என்னை புரிஞ்சிக்காம இப்படி போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டுட்டாரே அப்படின்னு மனசு வேதனைப்பட்டு கண் கலங்கி நிற்கிறாரு பிரவுன்மணி. இந்த கல்யாணத்துக்கு பிரவுன்மணி வருவார், என்னை பற்றின உண்மையை சொல்லி இப்படி மாட்டி விடுவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் முத்து இப்படி போலீஸ்கிட்ட சொல்லி என்னை இந்த நிலமையில கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாரே அப்படின்னு என்ன செய்யன்னு தெரியாமல் ரோகிணியும் நிற்கிறாங்க. முத்து மீனாவால் இத்தனை நாள் ரோகிணி மறைச்சி வச்சு குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருந்த உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்ததால் இங்கே விஜயாவும் மனோஜும் என்ன செய்யன்னு தெரியாமல் ரோகிணியை நம்பி ஏமாந்து போய் நிற்கிறாங்க.